ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காணாத வலையில் காணாத பிடிக்கிறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் காணாத தான் இன்றைக்கி கிடைக்கவே இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு. மீன் பிடிக்க நாங்கள் முதல்ல மீன் கூட்டம் இருக்கோம். அந்த மீன் கூட்டம் பார்க்கணும். அந்த மீன் கூட்டத்தை பார்த்துட்டு தான் இப்போ நாங்கள் இந்த படகை சீக்கிரமாக கிட்ட போயிட்டு இருக்கோம். மீன் கூட்டத்தை பார்த்துட்டோம். ஏன் அவ்வளோ அவசரப்படுறோம்னா, மீன் கூட்டம் ஒரு கட்டத்துக்கு மேலே இருக்காது, அதுக்கு சீக்கிரமாக தண்ணிக்குள்ளே போயிடும். அதுக்காக சீக்கிரமாக அவசரப்பட்டு இதேமாரி வேகமாக வலையை இறக்குறோம். இதேமாரி வலையை இறக்கி மீன் கூட்டம் நடுவில் வச்சு இதேமாரி சுற்றிக்கிட்டு வந்து மீன் கூட்டத்தை நடுவில் வச்சு மடக்கிடுவோம். இதுதான் மீ இந்த மாப்பு வலைன்னு சொல்லுவாங்க. இது காணாங்கத்து வலைக்கு இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். எவ்வளோ வேகமாக வருமோ அவ்வளோ நல்லது. அப்போ தான் மீன் கூட்டத்தை சீக்கிரமாக அந்த மாதிரி வளைவாக அந்த வலையை விட்டு வளைச்சி அதை நடுவில் வச்சு நம்ம மடக்க முடியும். இல்லைன்னா மீன் கூட்டம் வேகமாக வெளியே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இவ்வளோ வேகமாக நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் வலையை விடும்போது பார்த்து விடணும். கையில் வச்சுருக்க அந்த கட்டை, அதாவது த தக்கை பார்த்து பத்திரமா விடணும். அதில் சிக்கிக்கிச்சு வலையும் மாட்டிக்கும். அதுக்கப்புறம் வலையை மாட்டிக்கிச்சுன்னா போக முடியாது. அப்படி இங்கேயே மாட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். மீன் கூட்டம் தப்பிச்சு போயிடும். எப்பயுமே எல்லாமே கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ மீன் கூட்டத்தை நடுவில் வச்சு வலையை வச்சு நாங்கள் மடிக்கிட்டோம், ரவுண்டாக மடிக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணோம்னா, அந்த கம்பி இல்லைன்னா ஒரு த கட்டை, அந்த பழுப்பு இதை வச்சு நாங்கள் அந்த வலைக்கு நடுவில் இதேமாரி அடிப்போம். ஏன்னா இப்படி அடித்தா தான் மீன் பயந்துக்கிட்டு வலையில் போயிட்டு மாட்டோம். இல்லைன்னா அந்த மீன் கூட்டம் ஒரே இடத்துல தான் இருக்கும், வலைக்கிட்ட போகுது. அதனால் நம்ம எவ்வளோ அந்த மீனை பயமுறுத்துகிறோமோ அவ்வளோ நல்லது. அப்படி பயமுறுத்தினா தான் மீன் வலைக்குள்ளே போகும்.
என்ன தோ ஏறா, அது மேலே ஏறா. அவன் நம்பவே இல்லடா, அவன் நம்பவே இல்லடா.
இந்தமாரி மீன் கூட்டத்தை ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் இதேமாரி நாங்கள் கட்டியை வச்சு அடித்து அந்த பயமுறுத்திட்டு இருப்போம். ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் தான் விட்ட வலையை எடுக்கவே போவோம்.
தண்ணி ஆடுறா, தண்ணி ஆடுறா. அப்படியே அப்படியே பொறுக்கு பிடி, பொறுக்கு பிடி, பொறுக்கு பிடி, பொறுக்கு. இப்படி அப்படியே அப்படியே அப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா.
அதுதான் போயாமல வந்து போடுறேன்.
ஆ, இப்படி வாடாண்ணா, வலை மேலே வாடா.
போயாமல வந்து போடுறேன் என்ன நான்.
போறா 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 போறா, என்னடா போறா, பின்னாடி போறா. உட்காரு உட்காரு உட்காரு.
தெரியலையே யாரு. என்ன தோகுதா அது? ஏறா, அது மேலே ஏறா. அவன் நம்பவே இல்லடா அவன். தண்ணி ஆடுறா.
விட்டு வலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப எதிர்பார்ப்புக்கு அப்புறம் நாங்கள் வலையை எடுக்கோம். ஏன் காரணம்னா, நாங்கள் மீன் வலைக்குள்ளே தான் இருந்துச்சு. அந்த மீன் கூட்டம் வலைக்குள்ளே தான் இருந்துச்சு. அப்போ மீன் கண்டிப்பாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் மீன் கூட்டம் எப்படியே தப்பிச்சு ஓடிடுச்சு. வந்து கிடைச்சது இந்த ஆகம்பாறை. இந்த ஆகம்பாறை மீன் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இங்கே நிறைய பேர் புட்டு வச்சு சாப்பிடுவாங்க. புட்டு வைக்கிறதுக்கு அருமையான மீன் இந்த ஆகம்பாறை. ஒரு ஆகம்பாறை அங்கே ஒரு ரெண்டு ஆகம்பாறை வந்துடுச்சு. நீங்களும் ஆகம்பாறையை புட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மீன் புட்டு ஆகம்பாறை வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சில மீன் மட்டும்தான் புட்டு வச்சு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அதில் இந்த மீன் ஆகம்பாறை, சொரா, அப்புறம் படங்கா மீன் சொல்லுவாங்க, அது இதுமாரி மீன் தான் புட்டு வச்சு சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும்.
போடுறான்.
குடிக்கார கபோது ஒண்ணுமே கிடைக்கல, ஒண்ணுமே இல்லை, ஒரு மீன் கூட கிடைக்கல, வேஸ்ட். ஒரே ஒரு மீன், ஒரே ஒரு மீன் வந்தது, ஒரே ஒரு மீன். இவ்வளோ கஷ்டப்பட்டு
என்ன டச்சே ஆகல.
அது அப்படிதான், அது ரெக்கார்ட் ஆகும், நீ பிடிச்சிட்டே இரு அப்படியே. ஒரே ஒரு மீன் இது மட்டும்.
வந்தால் தானே டிஸ்பிளே வந்தால் தெரியும்.
இது அப்படியே வந்து நிறைய வந்து வலை ஃபுல்லாக வந்து லட்ச லட்ச தானே நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
ரெக்கார்டிங் ஓகே.
காணாது, ரெண்டு காணாது வந்துக்குது இது வரைக்கும்.
கிட்டத்தட்ட எட்நூறு தொள்ளாயிரம் கிலோ வலையை விட்டுட்டு இவன் ரெண்டு கணக்காக தான் வந்து சொல்கிறான்.
ஏதோ ஒரு காணாது, அது அது அது
இவன்லாம் வந்து அந்த கணக்கு
அந்த அந்த காணாதையும் காட்டுறேன், அந்த காணாதையும் காட்டுறேன். ஆ காணாது.
மொத்தம் மூணு கணாத்தியான். எட்நூறு கிலோ வலையை விட்டுட்டு இவன் மொத்தமே மூணு கணக்கு தான் சொல்கிறான்.
எட்நூறு கிலோ வலையா இது? ஏன்டா பொய் சொன்ன பொருந்து சொல்கிறேன், பார்க்குறவங்க காரி தூப்பிடுவாங்க. இது எட்நூறு கிலோ வலையா இது?
ஆமாம், எட்நூறு வலை தான் இது.
இது கிலோ எவ்வளோ போகுது?
மாப்பிள்ளை வச்சிருவோம் எல்லாருமே தெரியும்.
சரி இருறா.
ஓகே,
அயில காணாத்த எதை வேணா சொல்லுவாங்க. இங்கே கேரளாலாம் சொல்லுவாங்க. கேரளாலாம் அயில.
அயில தான் சொல்லுவாங்க.
இங்கே சென்னை எங்கள் சைடெலாம் காணாத சொல்லுவோம் நாங்கள்.
காணாத இல்லை, சென்னையிலே வந்து அயில தான் சொல்லுவாங்க.
ஆ காணாத இல்லாமல் ஆ கிங் மேக்ரல், இதுதான் கிங் மேக்ரல். இது பிடிக்க தான் வேணும், ஆனால் ஒன்றுமே கிடைக்கல. இதுதான் கிடைச்சிது. வேஸ்ட்.
அந்த மூணு மீனே வச்சு நீ பெருமையாக சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கடல் ஆமை,
கடல் ஏ கடல் ஆமையா?
கடல் ஆமை நண்டு சொல்லுவோம். இதுதான்.
இது ஆமை நண்டு.
ஒரு முட்டை வருதா? முட்டை வருதா?
முட்டை ஓடுது.
இது கடல்ல போட்டு உள்ள இருக்காது. வந்து இருக்கு பாத்தியா வரிப்பாய்.